Zuber and Company, fire forensic experts and forensic engineers. Seeking answers from ashes. Seeking answers.
ஒரு வெற்றிகரமான தொழில், அதை சாம்பலாக்கிய ஒரு பேரழிவு தீ, அப்புறம் பல வருஷ சட்ட போராட்டமா மாறின ஒரு இன்சூரன்ஸ் கிளைம். வாங்க, ஒரு நிறுவனம் எப்படி தன் காப்பீட்டு நிறுவனத்துக்கே எதிரா ஒரு மர்மமான வழக்குல சிக்கிச்சுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு தீ விபத்து நடந்து அது கோர்ட்டுக்கு போகவே பதினாறு வருஷத்துக்கும் மேல ஆகியிருக்கு. இந்த நீண்ட கடினமான பயணமே இந்த கேஸ் உண்மையிலே எவ்வளவு சிக்கலானதுன்னு நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குது, இல்லையா? இதுதான் நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற கேள்வி. அவங்க கிட்ட இன்சூரன்ஸ் இருந்துச்சு, அப்புறம் ஏன் கிளைம் ரிஜெக்ட் ஆச்சு? வாங்க, இந்த மர்மத்தை ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த கதை எங்க ஆரம்பிச்சதுன்னு பாப்போம். அந்த பாதிக்கப்பட்ட கம்பெனி எது, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பொன்னி ஆக்ரோங்கிறது ஏதோ ஒரு சின்ன கம்பெனி இல்ல. அவங்க நல்ல லாபத்துல போயிட்டு இருந்த, கோடிக்கணக்குல வருமானம் பார்த்த ஒரு பெரிய நிறுவனம். அதனால தான் அவங்களுக்கு நடந்த இழப்பு ரொம்பவே பெருசு. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தீ விபத்து வேணும்னே வச்சதில்ல. Police report, insurance surveyor report ரெண்டுமே இது ஒரு ஆக்சிடென்ட், ஒரு எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட்னால நடந்ததுதான்னு கன்ஃபார்ம் பண்ணுச்சு. சோ கிளெய்ம் ரிஜெக்ட் பண்ண இது ஒரு காரணமா இருக்கவே முடியாது. இப்போதான் கதையோட முக்கியமான திருப்பு முனைக்கு வர்றோம். அதாவது இன்சூரன்ஸ் கிளைம் அதிகாரப்பூர்வமா நிராகரிக்கப்பட்ட அந்த தருணம். ரெண்டு வருஷத்துக்கும் மேல காத்துட்டு இருந்த பொன்னி அக்ரோவுக்கு கடைசியா கிடைச்ச பதில் இதுதான். பாருங்க, இந்த ஒரு வரி தான் அவங்களோட பல வருஷ போராட்டத்துக்கு ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு. சரி, இன்சூரன்ஸ் கம்பெனி எதுக்கு இப்படி சொன்னாங்க? அவங்க ரெண்டு முக்கியமான காரணங்களை முன் வச்சாங்க. அது என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இன்சூரன்ஸ் பாலிசிகளை பொறுத்த வரைக்கும் பக்கா கச்சான்னு ரெண்டு விதமான கட்டுமானங்கள் இருக்கு. இதுக்குள்ள இருக்கிற வித்தியாசம் தான் இன்சூரன்ஸ் கம்பெனியோட முதல் ரொம்பவே வலுவான வாதமா இருந்துச்சு. இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க பாலிசியில இருந்த இந்த ஒரு வரிய தான் கரெக்டா புடிச்சாங்க. பாருங்க, சேதமான சரக்குகள் ஒரு கச்சா கொட்டகையில இருந்துச்சு, இது பாலிசி விதிகளை மீறினதுன்னு சொன்னாங்க. சட்டப்படி பார்க்கும்போது அவங்க வாதம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தெரிஞ்சுது. அவங்களோட ரெண்டாவது வாதம் இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். அது ஒரு கணக்கு புதிர் மாதிரி இருந்துச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, தீயில எரிஞ்ச பொருட்கள் பொன்னி அக்ரோக்கு சொந்தமானதே இல்லன்னு சொன்னாங்க.
சட்டப்படி உங்களுக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளுக்கு நீங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. இதுதான் Insurable Interest சொல்லுவாங்க. பொன்னி அக்ரோக்கு எரிஞ்சு போன பொருட்கள்ல இந்த Insurable Interest இல்லைன்னு நிரூபிக்க அவங்க ஒரு கணக்கு போட்டாங்க. இந்த கணக்கு பார்க்க கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம், ஆனா அதோட முடிவு தான் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. சர்வேயரோட கணக்குப்படி தீ விபத்து நடந்த இடத்துல பொன்னி அக்ரோவோட சரக்குகள் மைனஸ்ல இருந்துச்சாம். அதாவது இல்லாத ஒரு பொருள் எரிஞ்சு போயிருக்குன்னு சொன்னாங்க. இது எவ்ளோ விசித்திரமா இருக்கு பாருங்க. இன்சூரன்ஸ் கம்பெனியோட வாதங்கள்லாம் ரொம்ப வலுவா தெரிஞ்சது இல்லையா? ஆனா இந்த கேஸோட போக்கே மாத்துன ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்பதான் நடந்துச்சு. ரெண்டு ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு எதிரா இருந்தப்போ பொன்னி அக்ரோவோட கதை முடிஞ்சதுன்னு நினைச்சீங்களா? நிச்சயமா இல்ல. விசாரணை ஆழமாக போக போக யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஆதாரம் வெளியே வந்துச்சு. அதுவும் ரொம்பவே எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து. இது ஒரு சாதாரணமான ப்ரொசீஜர் தான். ஆனா இந்த வழக்கின் மர்மத்தை உடைக்க இந்த ஒரு உத்தரவு தான் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. கோர்ட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட ஒரிஜினல் பாலிசி டாக்குமெண்ட்ஸ கொண்டு வர சொன்னாங்க. இந்த ஒரு உத்தரவு தான் இன்சூரன்ஸ் கம்பெனியோட கேஸ ஆட்டம் காண வச்சது. இப்ப நாம இந்த கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்தாச்சு. இது ஒரு தீர்க்கமான ஆதாரம். இன்சூரன்ஸ் கம்பெனியே அவங்களுக்கு எதிரா கொடுத்த ஒரு ஆதாரம். இதுதான் அந்த பெரிய திருப்பம். இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்களே கொடுத்த டாக்குமெண்ட்ல, அதாவது அந்த பாலிசியோட இணைப்பு டூல, கச்சா கட்டுமானங்களுக்கும் காப்பீடு உண்டுன்னு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, எந்த கச்சா ஷெட்ட காரணம் காட்டி கிளைமை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அதே ஷெட்டுக்கு அவங்களே இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களோட மொத வாதமே காத்துல பறந்து போச்சு. இந்த புது ஆதாரம் கிடைச்சதும் கேஸோட முடிவு என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. வாங்க, கோர்ட் இந்த ஆதாரத்தை வச்சு எப்படி அவங்க இறுதி தீர்ப்ப கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். அப்போ என்ன ஆச்சுன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஒவ்வொரு வாதமா உடைக்கப்பட்டது. ஒன்னு, கச்சா கட்டடம் பாலிசியில கவர் ஆயிருந்தது, அதனால அங்க வச்சிருந்த சரக்குகளும் ஆட்டோமேட்டிக்கா கவர் ஆயிடுச்சு. ரெண்டு, இதனால அந்த நெகட்டிவ் ஸ்டாக் கணக்கே தப்பாயிடுச்சு. மூணு, அவங்களால முக்கியமான பாலிசி டாக்குமெண்ட்டை கோர்ட்ல கொடுக்க முடியல, அதனால கோர்ட் அவங்களுக்கு எதிராவே தீர்ப்பு கொடுத்துச்சு. இந்த பதினாறு வருஷ போராட்டத்துல இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரே முக்கியமான பாடம் இதுதான். நீங்க என்ன சொல்றீங்கன்றத விட டாக்குமெண்ட்ல என்ன எழுதியிருக்குன்றதா முக்கியம். ஆதாரம் தான் எல்லாமே. இந்த கேஸ் ஒரு கம்பெனிக்கு நடந்தது. ஆனா இதுல இருக்கிற பாடம் நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். நீங்க கடைசியா எப்போ உங்க இன்சூரன்ஸ் பாலிசியை எடுத்து அதுல இருக்கிற சின்ன சின்ன எழுத்துக்களை எல்லாம் படிச்சு பாத்தீங்க? யோசிச்சு பாருங்க.